ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். பெருமாள் திருமொழி அனுபவிச்சுட்டு வரோம். இன்னிலிருந்து 9வது திருமொழியான வந்தாளினினை தசகம் ஆரம்பிக்கிறோம். ராமாவதாரத்தில் ஈடுபட ஆரம்பித்தார் மண்ணுபுகழ் கோசலதன்ற தசகத்தில். அப்படி ராமனை குழந்தை பருவத்தை அனுபவிச்சார். மணிவயிறு வாய்த்தவனேன்னு பிறந்த குழந்தையான ராமருக்கு தாலேலோன்னு பாசுரம் பாடினார். அப்புறம் கௌசல்யை பாவத்தில் இருந்துட்டு தாலேலோ பாடின ஆழ்வார், ராமனும் வளர்றான், ஆழ்வாருக்கும் பாவம் தசரதனாக பாவம் மாறுறது. எப்படி தேவகி தான் குழந்தைய பெற்றிருந்தாலும் அனுபவிக்க முடியாதவளாக போனாலோ, அதே மாதிரி தசரதர் தான் ராமனை பெற்றிருந்த போதிலும் எம்பெருமானோட கூடவே இருந்து அனுபவிக்க முடியாத பாக்கியம் பண்ணனவர் இல்லை தசரதர். அந்த பாக்கியம் இல்லை தசரதருக்கு. அவர் ராமனுடைய வியோகத்தினால சில தினங்களில் அவர் ஸ்வர்க்கத்துக்கே போயிட்டார். அவருடைய பிராணனை அவரால் தரிச்சென்று வைக்க முடியல. ராம வியோகம் அவ்வளோ சோகத்தை ஏற்படுத்தி அவர் ஸ்வர்க்கத்துக்கே போனார். என்னதான் ராமனுக்கு தானே அந்த காட்டுக்கு போய் தன்னை காத்து கொள்ளக்கூடிய வயசு வந்தது அப்படின்னு இருந்தாலும் அவருடைய பிரிவு தாங்க முடியல தசரதரால். இத்தனைக்கும் 14 வருஷம்தான் போயிட்டு பெருமாள் திரும்பி வந்துடுவார். இதெல்லாம் தெரிஞ்சாலும் அவருக்கு தசரதருக்கு அந்த வியோகத்தை தாங்கவே முடியல. அப்பேற்பட்ட தசரத சக்கரவர்த்தியுடைய புலம்பல் அப்படின்ற வியாஜத்தினால இவர் ராமாயண விற்த்தாந்தத்தை தசரதன் வாயிலாக ஆழ்வார் அனுபவிக்கிறார். அதில் முதல் பாசுரம், வந்தாளி நினைவணங்கி வளநகரம் தொழுது ஏத்த மன்னனாவான் நின்றாயை அரியன மேலிருந்தாயை நெடுங்கானம் படரப்போகு என்றாள் எம்மி ராமாவோ உனைப்பயந்த கைகேசிதன் சொற்கேட்டு நன்றாக நானிலத்தை ஆழ்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. வந்தாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்றாயை. முதல்ல பெருமாள் இந்த பட்டாபிஷேகத்துக்கு ராமனை தீர்மானம் பண்ணுறா. அதுவும் தசரதர் ஸ்வேச்சையாகவே தீர்மானம் பண்ணலாம். ராமனுக்கு நான் பட்டம் சூட்டுறேன், யுவராஜ பட்டாபிஷேகம் பண்ணி ராமன் இனிமேல் உங்களெல்லாம் பார்த்துப்பான்னு ஒரு பெரிய சபை, அந்த சபையில் கூட்டு தசரதர் ரொம்ப ரசமாக பேசுவார். அந்த கட்டத்தில் அயோத்தியா காண்டத்தில் பேசுறச்சேவே இதம் ஷரீரம் கிருத்ஸ்னஸ்ய லோகஸ்ய சரதாஹிதம் பாண்டரஸ்யாதபத்ரஸ்ய சாயாயாம் ஜரிதம் மயா அப்படின்னு, இந்த சரீரமானது இந்த வெண்கொற்ற குடைக்கு கீழேயே உக்காந்து இந்த லோகத்துக்காகவே உழைச்சி உழைச்சி வெளுத்து போயிடுத்து, என்னுடைய தலைமையிரும் வெளுத்து போயிடுத்து இந்த வெண்குடை கீழே உக்காந்து உக்காந்தே ரசமாக பேசுகிறார். உவாச்ச ரசயுக்தேன அப்படின்னு ரசமாக பேசுகிறார். இந்த வெண்குடை கீழே உக்காந்தவன் தலையும் வெளுத்து போயிடுத்து, அதனால் நான் என்ன யோசிக்கிறேன், என்னுடைய பிள்ளையான ராமன் யுவராஜ பட்டாபிஷேகம் பண்ணி அவனுக்கு அவன் உங்களெல்லாம் நன்னா பார்த்துப்பான், இதுக்கு நீங்கள் எதுவும் இது தெரிவிக்கலைன்னா பெருமாள் ராஜ்யம் பண்ணுவார், ராமன் ராஜ்யம் பண்ணுவான் அப்படின்னு இவர் சொன்னாரோ இல்லையோ, அடுத்த க்ஷணமே இந்த ஜனங்கள்லாம் இச்சாமஹா இச்சாமனா இச்சாமஹான்னு இச்சாமோஹி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிருத்தானனம் அப்படின்னு சொல்லி அந்த யானை சத்ருஞ்சயன் அப்படின்ற யானை மேலே பெருமாளுடைய திருமுகமானது குடையினால் மறைக்கப்பட்டதாக பெருமாள் அபிஷிக்தராக யுவராஜ பட்டாபிஷேகத்துக்கு வந்து எழுந்தருளணுன்றதை நாங்கள் காத்துன்ருக்கோம், அதை தான் நாங்கள் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி இவா கோஷம் போடுறது எப்படி இருக்குன்னா, அந்த விமானம் கம்பயன் இவ அந்த உபரிக்கையே அதிர்றதான். இந்த சும்மா அதிருது இல்லைன்னுலாம் சொல்கிறாளே, அது நிஜமாக நடந்தது பெருமாள் விஷயத்தில். அப்படி இவாளுடைய ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு சக்கரவர்த்தி சரி பெருமாளுக்கு ராஜ்யம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சுமந்திரரை கூட்டு பெருமாளை வர சொல்லு, ராமனை வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பெருமாள் வந்து நிற்கிறார். நின்ற உடனே, ராமா உனக்கு நாளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறேன், புஷ்ய நட்சத்திரமாக இருக்குது, இது சித்திர மாதம், சைத்திர ஸ்ரீமான் அயம் மாசகா புண்ணியா புஷ்பித காணனஹான்னு, இது வந்து சித்திர மாதம், ரொம்ப வசத்தியான மாதம், இதில் பட்டாபிஷேகம் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்னு பெருமாள் போகிறார். இப்படி மக்கள்லாம் ஒத்துண்டா ராமனை. மக்களை கேட்கணுன்ற ஒரு இதுவே கிடையாது. டெமோக்ராட்டிக்காக தசரதன் எவ்வளோ டெமோக்ராட்டிக்காக இருக்கான்றதை காண்பிக்கிறா. அவள் ஸ்வேச்சையாக இவருக்கு அப்புறம் நான் இவன் தான் ராஜான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், அறிவிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் ராமனை வைக்கலாமா, உங்களுக்கு அதில் ஒன்றும் ஆக்ஷேபனை இல்லையே அப்படின்னு வேற கேட்குறான் தசரதன் இந்த ஜனங்களை பார்த்து.
அந்யா மத்தியஸ்த சிந்தாஹி விமர்த்தாப்பியதிகோதயா அப்படின்னு சொல்லி மத்தியஸ்தராக இருக்கக்கூடிய நீங்கள் சொல்லுங்கோ, நான் புத்திரன்ற பாசத்தில் சொல்லலை அப்படின்னு தசரதன் சொல்கிறான். அப்படின்னா ஜனங்க வேண்டான்னு சொல்ல, இதே வம்சத்திலே அசமஞ்சசன்னு ஒரு அசமஞ்சு இருந்தது. அந்த மாதிரியா பெருமாள் எல்லாம் இச்சாமகான்னு ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸாக கொடுத்து வளநகரம் தொழுதேத்த வன்தாளி நினை, பெருமாளுடைய திருவடிகளை இவா ரெண்டையும் இவா இந்த லோகம் அந்த அயோத்தியா ஜனங்கள் அத்தனை பேரும் தொழுதேத்த மன்னனாவான் நின்றாயை. திருவபிஷேகத்துக்கு பெருமாள் இந்த பட்டாபிஷேகத்துக்கு அலங்காரம் பண்ணிண்டு ரெடியாக இருக்காராம். மன்னனாவான் நின்றாயை, அந்த பூ பிரதிசரபந்தம் பட்டாபிஷேகத்துக்கு முன் செய்யக்கூடிய ப்ரொசீஜர், வைதிக ப்ரொசீஜரெல்லாம் பண்ணிட்டு நிற்கக்கூடிய பெருமாளை பார்த்து அரியணமேல் இருந்தாயை, சிம்மாசனத்துக்கு பெருமாள் சித்தமாக இருக்கார், சிம்மாசனம் ஏற வேண்டியதுதான் அடுத்த காரியம். அப்படி இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்து நெடுங்கானம் படரப்போகு என்றாள். பெரிய காடு நெடுங்கானம் அப்படின்னா இந்த ராஜாக்கள்லாமே போக முடியாத அளவுக்கு கஷ்டமான டென்ஸ் ஃபாரஸ்ட்னு சொல்கிறாளே அந்த மாதிரி காடு. அந்த காட்டை படரப்போகு என்றாள். படரப்போகு அப்படின்னா காட்டிலிருந்து சிட்டி, அந்த சிட்டியில் கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்பி காட்டுக்கு போகிறது அப்படின்றது கிடையாது. அதே மாதிரி இந்த காணமும் காடானதும் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, இந்த நார்மலாக அந்த ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட் இல்லாத நார்மலாக காடுன்ற பேரில் இருக்கும், ஆனால் அதில் எல்லா மனுஷாலாம் வந்துட்டு போக்குவரத்தெல்லாம் நடந்துன்னு இருக்கும். அந்த மாதிரி காடாக இருக்கக்கூடாது. நெடுங்கானம் படரப்போகு அப்படின்னு தே வனேன வனம் கத்வான்னு வனத்திலேருந்து வனம் போனமே தவிர நகரம் நடுவில் சிட்டிஸே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாளாம். நெடுங்கானம் படரப்போகு என்றாள். இதை சொன்னது கைகேயி. அதை தசரதர் சொல்கிறார், எம்மி ராமாவோ, நீ ராமனாச்சேப்பா, என்னை ரமிக்கச் செய்பவன், என்னை சந்தோஷப்படுத்துபவன் ராமன். எம்மி ராமாவோ உனை பயந்த கைகேசிதன் சொற்கேட்டு நன்றாக நானிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. இந்த கைகேயியோட வரத்தை கேட்டு அந்த ஒரு கூண்டில் மாட்டிண்டு சத்தியம் அப்படின்ற பாசத்தினால கட்டப்பட்டவனான நான் நன்றாக நாள் நிலத்தை ஆழ்வித்தேன். நாள் நிலம் அப்படின்றது இந்த நாலு நிலம், குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், இந்த நாலு தான் மனுஷர்கள் வாழறதுக்கு தகுதியாக இருக்கக்கூடிய இந்த நாலு நிலம். அந்த நாலு நிலத்தை ஆழ்வித்தேன். உன்னை நன்னா ஆள வச்சிட்டேன்ப்பா நான். அதாவது இந்த வஞ்சனையாக சொல்கிற விஷயம் இது. இந்த வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்கிறாளே, இந்த மாதிரி நன்னா உன்னை பண்ணிட்டேன் பாரு, இந்த டோன் அது. நன்றாக நானிலத்தை ஆழ்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. இப்பேற்பட்ட சத்குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக இருக்கக்கூடிய உன்னை மகனாக பெற்று நான் உன்னை நன்னா ராஜ்யத்தை ஆள வச்சிட்டேன் பாரு அப்படின்னு வருத்தப்படுறார் தசரதர். நானே ஆழ்வித்தேன்றதுல என்னன்னா, மொத நாள் நான் தான் கூட்டு உன்னை உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறேன்னு, அப்பேற்பட்ட நானே மறுநாள் மறுத்துட்டேன். மறுத்தது மாத்திரமில்லை, உன்னை காட்டுக்கு போகணும்னு சொல்கிற மாதிரி என்னை ஆகிடுத்து. அப்பேற்பட்ட நானே உன்னை இப்படி நன்னா ஆள வச்சுட்டேன் பாத்தியா, உன்னை நன்னா பட்டாபிஷேகம் பண்ணி உன்னை வச்சுட்டேன் பார், நானே பண்ணும்படியாக ஆயிடுத்துன்றதை இந்த எம்ஃபசைஸ் பண்ணி ஆழ்வார் சாதிக்கிறார். இது முதல் பாசுரம். அடுத்த பாசுரம், வெவ்வாயேன் வெவ்வுரை கேட்டு இருநிலத்தை வேண்டாதே விரைந்து வென்றி மைவாய களிரொடிந்து தேரொடிந்து மாவொழிந்து வனமே மேவி நெய்வாய வேல் நடுங்கண் நேரிழையும் இளங்கோவும் பின்பு போக எவ்வாறு நடந்தன எம்மிராமாவோ எம்பெருமானின் செய்கேனே. முதல்ல பெருமாள் காட்டுக்கு போகிறத வருத்தப்பட்டார், அதை நினச்சி. அடுத்தது இந்த காட்டில் போய் நடக்கிறது எவ்வளோ கஷ்டம், அது நடக்கிறது மாத்திரமில்லை, கூட போய் பிராட்டியை அனுப்புகிறேனே, இளைய பெருமாள் லக்ஷ்மணனை அனுப்புகிறேனே, இவாளெல்லாம் துன்புறுத்துறேனே, பெருமாளை துன்புறுத்துறதே எனக்கு ரொம்ப கஷ்டம், இதில் இவா ரெண்டு பேரையும் சேர்த்து கஷ்டப்பட வைக்கிறேனே அப்படின்னு நினச்சி இவரை கஷ்டப்படுறார். என்னோட பேச்சை கேட்டுண்டு நீ காட்டுக்கு போறியே, வெவ்வாயேன் வெவ்வுரை கேட்டு கொடிய வாயை உடைய என்னோட வார்த்தையை கேட்டுண்டு இருநிலத்தை வேண்டாதே விரைந்து, இந்த ராஜ்யம் பெரிய ராஜ்யம், அகண்டமான ராஜ்யம், அதாவது சக்கரவர்த்திகளாக இருக்கிற இவாளுக்கு இக்ஷ்வாக்கு வம்சத்தாருக்கு இந்த பூமி மொத்தம் இவாளுடைய ராஜ்யத்துக்கு கீழே வருது. அப்படி இருக்கக்கூடிய இருநிலத்தை, இந்த பெரிய நிலத்தை வேண்டாதே, இந்த விரும்பாமல், ஏன் விரும்பலை அப்படின்னு கேட்டால் அப்பாவை சத்தியத்தில் வைக்கணும் அப்படிங்கிறது பெருமாளுடைய திருவுள்ளம்.
பெருமாளே சாய்க்கிறார், உம்ம சத்தியத்தில் வைக்கணும் எனக்கு, அதனால வேண்டா இருநிலத்தை வேண்டாதே, அந்த விரும்பலை. பெருமாள் விரும்பினது நீர் சத்தியத்தில் இருக்கணும் எனக்கு, நீர் கொடுத்த வாக்கு பொய்யானதுன்னு எனக்கு பேர் வரக்கூடாது, உம்ம நான் சத்தியத்தில் வைக்கணும். துவாமகம் சத்தியம் இச்சாமி நான்ருதம் புருஷரிஷபா அப்படின்னு பெருமாள் அப்பாவை பார்த்து சொல்கிறார். நான் இப்போ கிளம்பாத போயிட்டேன்னா தசரதர் வாக்கு பொய்யா போயிடுத்துன்னு நாளைக்கு பேர் வந்துடும், அது எனக்கு வேண்டாம். எங்கள் அப்பா சத்தியசந்தர் அப்படிங்கிறத நான் அதை என்ன துக்கத்தை அனுபவித்தாலும் அந்த உம்மனுடைய பேரை காப்பாற்றுவேன் அப்படின்னு வேண்டாதே விரைந்து விரைஞ்சாராம், காட்டுக்கு கிளம்பினாராம் பெருமாள், விரைந்து கிளம்பினாராம். ஏன் அப்படின்னா, எப்படி கிளம்பினார் அப்படின்னா, பெருமாளுக்கு ஒரு சின்ன ஆசை இருந்தது. என்னென்னா, பரதன் வந்ததுக்கப்புறம் அவன்கிட்ட ராஜ்யத்தை ஒப்படைச்சிட்டு பரதனுடைய பட்டாபிஷேகத்தை பார்த்துட்டு கிளம்பணும்னு. ராமர் இப்படி ஒரு ஆசை இருக்குன்றதை தெரிஞ்சின்ற உடனே கைகேயி என்ன கிளவராக பிளான் பண்ணா அப்படின்னா, ராமா நீ இங்கே இருக்கிற பரியந்தம் அப்பா குளிக்கவோ சாப்பிடவோ மாட்டார், ஸ்நாஸ்யதி போக்ஷ்யதி அப்படின்னு இவர் சாப்பிட மாட்டார் குளிக்க மாட்டார், அப்பா நீ கிளம்பினாதான் அவர் இதெல்லாம் பண்ணுவார், நீ கிளம்பு, நாங்கள் பரத பட்டாபிஷேகத்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு இவ சொன்ன உடனே பெருமாளுக்கு வந்து அதை வந்து கஷயேவ ஹதோவாஜி வனங்கந்தும் கிருதத்வரஹா, இந்த வார்த்தையெல்லாம் அப்படி முத்து முத்தான வார்த்தை ராமாயணத்தில், அதை அனுபவிக்கணும். கஷயேவ ஹதோவாஜி, இந்த சாட்டையினால் அடித்த ஜாதி குதிரை எப்படி வேகமாக கிளம்புமோ அந்த மாதிரி விருட்டுன்னு பெருமாள் கிளம்புறதுக்கு தீர்மானம் பண்ணாராம். ஏன்னா அந்த கைகேயியோட வார்த்தைகள்லாம் அவ்வளவு வலிமையாக இருந்தது. பெருமாள் குதிரையை மாதிரி கிளம்பணும் அப்படின்னு கசையேவ ஹதோவாஜி வனங்கந்தும் கிருதத்வரஹான்னு காட்டுக்கு போயே ஆனம் அப்படின்னு கிளம்பினார். விரைந்து வென்றி மைவாய களிருடிந்து, ஒரு பெரிய சத்ருஞ்சயன்ற யானை, அந்த யானை மாத்திரமில்லை, அயோத்தியாவில் பலவிதமான யானைகள் உண்டு. அதெல்லாம் ராமர் பேரில் பிரியமாக இருக்கக்கூடிய யானைகள். ஏன்னா அது சொல்ல போகிறார் பின்னாடி, இவர் காட்டு கிளம்பின உடனே யானைகளுக்கெல்லாம் பாகன்கள் கபலத்தை உருட்டி கொடுக்குறா அன்னைக்கு மத்தியானத்துக்கு சாதத்துக்கு, மத்தியானம் லஞ்சுக்கு. ஒவ்வொரு யானையும் அந்த கபலத்தை தூக்கி திருப்பி அடிக்கிறதாம், வாயில் போட்டுக்காத. ராமர் காட்டுக்கு போகிறார், எனக்கு என்னடா சாதம் வேண்டி கிடக்குன்னு, விசர்ஜன் கபலான் நாகாஹா அப்படின்னு அந்த யானைகளெல்லாம் விட்டுட்டு வென்றி மைவாய களிரொடிந்து தேரொடிந்து தேரை விட்டுட்டு போனார். தேரை வச்சுக்கல பெருமாள். சுமந்திரனுடைய தேர், அதாவது பெருமாளுடைய தேர், சுமந்திரன் ஓட்டக்கூடியதான தேர் எல்லாத்தையும் விட்டார். அது மாத்திரமா அப்படின்னா மா ஒழிந்து அந்த குதிரைகள்லாம் விட்டார்.
அந்த குதிரைகளை விட்டார்ன்றதை ஆழ்வார் தனியாக சொல்கிறாருன்னா அது விஷயம் இருக்குது. அதில் என்ன அப்படின்னு கேட்டால், பெருமாள் எப்பயுமே நடந்தே ஒரு ஊருக்கு போவே மாட்டாராம். எப்போ பாரு யானையில் போவார், இல்லை குதிரையில் போவார், இல்லை தேரில் போவார். இதுக்கு வால்மீகி ஸ்லோகங்கள் சாய்க்கிறார். கஜஸ்கந்தே அஸ்வபிருஷ்டே ச ரதச்சர்யாசு சம்மதா யதாஹி ஹயமாரூடோ மிருகாயாம் யாதி ராகவஹா அப்படின்னு பெருமாள் ரதத்தில் போவார், இல்லை யானை மேரில் போவார், இல்லை குதிரையில் போவார். சங்கிராமாத் புனராகமிய குஞ்சரேன ரதேனவா, குஞ்சரம்னா யானை, ரதம்னா தேர், இதில் தான் போயிட்டு வந்துன்னு இருப்பாராம் பெருமாள். கத்வா சௌமித்திரி சகிதான்னு இவா ரெண்டு பேர் தான் ஒன்றா போயிட்டு ஒன்றா வந்துன்னு இருப்பா. இந்த தேர் இல்லை இந்த குதிரை இல்லை இந்த யானை, இதிலெல்லாம் இப்போ ஏற்பட்ட குதிரையும் விட்டார் அப்படின்னு சொல்கிறார். இது ஒரு காரணம். இன்னொன்று, இந்த சுமந்திரர் என்ன பண்ணுறார், இந்த பெருமாள் கொண்டு போய் அழைச்சிட்டு போய் விடுற இடத்துல சுமந்திரர் என்ன நினச்சின்னு இருக்கார், பெருமாளை விட்டு நாம் பிரியக்கூடியதான ஒரு ஸ்திதியே நமக்கு கிடையாது அப்படின்னு நினச்சின்னு இருக்கார். ஆனால் அது இல்லை. பெருமாள் என்ன பண்ணுறார், இல்லை இல்லை, இதுக்கு மேலே நீங்கள் வந்து எங்கள் கூட இருக்கக்கூடாது, நீர் போய் ராஜா பக்கத்தில் இருக்கணும், ராஜாக்கு ஆறுதலாக நீங்கள் இருக்கணும், நானும் விட்டுட்டு வந்துட்டேன், நீங்களும் என்னை விட்டுட்டு இங்கேருந்து கிளம்பி ராஜா பக்கத்தில் போய் இருங்கோ அப்படின்னு சொல்கிறார் சுமந்திரர்கிட்ட பெருமாள். சுமந்திரர் சொல்கிறார், ஐயோ ராமா, வயம் கலு ஹதாராம ஏத்வயாப்யுபவஞ்சிதாக, உன்னால் வஞ்சிக்கப்பட்டவர்களாக ஆறோம், உன் கூடயே வரணும், உன் கூடயே கைங்கரியம் பண்ணணும்னு நினச்சின்னு இருக்க எங்களை நீ இப்படி வரவிடாத பண்ணுறியே அப்படின்னு சுமந்திரர் சொல்கிறார். அப்போது பெருமாள் உடனே சொல்கிறார், இக்ஷ்வாகூனாம் துவயா துல்லியம் சுஹிருதம் நோபலக்ஷயே, உமக்கு சதிருஷமான நண்பரை நாங்கள் பார்த்ததே இல்லை இந்த இக்ஷ்வாக்கு வம்சத்துக்கே அப்படின்னு. அவர் தேரோட்டி மந்திரியாகவும் இருக்கார். அவருக்கு பெருமாள் இப்படி சொல்கிறார், நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்பாவுக்கு போய் அங்கே ஆறுதலாக இருந்துட்டு விஷயத்தை சொல்லணும், அப்பா கூட இருக்கணும் நீங்கோ. இப்படிலாம் பெருமாள் சொன்ன உடனே அவர் கிளம்புறதுக்காக பின்னாடி அந்த குதிரைகளை பார்த்தா இந்த குதிரைகள்லாம் அப்படியே இந்த தலையால் குனிஞ்சுண்டு குனிஞ்சுண்டு கண்ணில் ஒரே ஜலம் அந்த குதிரைகளுக்கெல்லாம். ஏன்னா பெருமாளை பிரியறதுக்கு மனசில்லை அந்த குதிரைகளுக்கு, காலால் கீறுறதான், தரையை கீறி ராமர் இருக்கிற பக்கமே காண்பிக்கிறதான். அப்போது அந்த குதிரைகளை காண்பிச்சு பேசுகிறார் சுமந்திரர். இமேச்சாபி ஹயா வீர எதிதே வனவாசினஹ பரிச்சர்யாம் கரிஷ்யந்தி பிராப்ஸ்யந்தி பரமாம் கதிம். இப்போ இந்த குதிரைகள்லாம் பாரு ராமா, இந்த குதிரைகள்லாம் பார்த்தா இது வனவாசத்தில் உனக்கு உபகாரமாக இருக்கும், உனக்கு பரிச்சரியை பண்ணும். பரிச்சரியாம் கரிஷ்யந்தி பிராப்சியந்தி பரமாம் கதிம், இதுங்க உத்தமோத்தமமான ஸ்தானத்தை அடையும் அப்படின்னா பெருமாள் கைங்கரியம் பண்ணி இது நல்ல கதியை அடையும் அப்படின்னு சொல்கிறார். உடனே அப்போ அந்த குதிரைகள்லாம் கூட பெருமாள் விஷயத்தில் எவ்வளவு ஈடுபட்டிருக்கு, அந்த குதிரைகள் எல்லாமும் விட்டுட்டு பெருமாள் வென்றி மைவாய களிரொடிந்து தேரொடிந்து மாவொழிந்து வனமே மேவி வனத்துக்கே சென்று நெய்வாய வேல் நெடுங்கண் நேரிழையும் அசிதேட்சணா, அசிதேட்சணான்னு சீதைக்கு பேர். இந்த கண்ணை பார்த்தாலே கத்தி வேகமாக எப்படி பறந்து வந்தால் எப்படி இருக்குமோ, வாழ்வீசும் கண்ணை உடைய சீதை. அந்த சீதை அவளோடும் இளங்கோவும் பின்பு போக, இளங்கோ அப்படின்னு லக்ஷ்மண பெருமாள் அவரையும் அழைச்செண்டு எவ்வாறு நடந்தனையம் ராமாவோ, எவ்வாறு நடந்தனை, எப்படிதான் நடந்தியோ நீ ராமா, என்னோட ராமா, என்னோட அப்பனே, இதை நான் கேட்டுண்டு என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியலையே, இந்த பாப்பம் எனக்கு வந்ததுக்கு எம்பெருமான் என் செய்கேனே, இந்த பாப்பம் என்னை நீங்கிறதுக்கு நான் என்ன பிராயச்சித்தம் பண்ணுறதுடா எனக்கு தெரியலையேடா, இந்த கேடு என்னை நீங்கிறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி இப்போ ஏற்பட்ட உத்தமோத்தமமான பிள்ளைய காட்டுக்கு அனுப்பிச்ச பாபி. அது மாத்திரம் இல்லை, கல்யாணம் ஆகி கொஞ்சம் வருஷங்கள் தான் கூட இருந்த மாட்டு பொண்ணு, அந்த குழந்தைய காட்டுக்கு அனுப்புகிறேன், அதுவே மகா பாபம். அது மாத்திரம் இல்லை, இந்த வனவாசத்துக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாத இன்னொரு ராஜகுமாரன் என்னுடைய பையன் லக்ஷ்மணன், இவனையும் உன்னோட அனுப்புகிறேனே, எப்பேற்பட்ட பாப்பம்டா எனக்கு, இந்த பாப்பம் நீங்கிறதுக்கு நான் என்ன தான் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியலையேன்னு புலம்புறார் தசரதர். அடுத்த அனுபவம் அடுத்த உபன்யாசத்தில். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.